ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
போற போக்க பார்த்தா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு தெரு தெருவா ஜோடி பேர் ஜோடி பேர் அப்படின்னு இறங்கிடுவீங்க போல இருக்கேன்.
நான் எதுக்காக உட்கார்ந்துருக்கேன்னு கொஞ்சம் கேளுடா.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எனக்குன்னே வருவீங்களாடா?
நாங்கள் என்ன ரித்திக் ரோஷனா போய்கிட்டு இருக்கிறாரு?
இல்ல பைக்ல போனாங்களே, அந்த நல்ல ட்ரோன் ஷாட்.
ஏன்டா நீ வேற மக்களே, ஸ்டார்டிங்கே வந்து ட்ரபுள் ஆகுது. இந்த வீடியோ எப்படி போக போகுதுன்னு தெரில. பட் நம்ம வந்து ப்ராங்க் ஏன்டா
மாமா பார்த்து நின்னு பேசுங்க மாமா. பாம்பெல்லாம் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னாரு.
அட நாரப்பயல,
நிறைய பாம்பு சுத்திட்டு இருக்கான்.
நான் அப்போவே அந்த ரூமில் உட்காந்து நான் இன்ட்ரோ கொடுத்துட்டு போகிறேன், இல்லை மாடியில் போய் இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
வாட்ச்மேன் தான்.
நீ தானடா கீழே கூட்டு வந்த, புதுசாக இருக்கும் வாங்க கார் பார்க்கிங்கில் நின்று பண்ணுவோன்னு சொல்லி நீ தானடா கூட்டு வந்த.
இல்ல மாமா, அந்த லைட்டிங்கு. இல்ல மாமா, அந்த லைட்டிங்கு, அந்த நேச்சர் எஃபெக்ட், அந்த ப- பாம்பு அதெல்லாம் வந்துச்சு.
நேச்சர் எஃபெக்டா?
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
எனக்கு எதனா சைடு எஃபெக்ட் ஆயிர போகுதுடா பாம்பு கடிச்சு.
<laughs>
மக்களே இங்கே வாங்க, எங்கே ஆட்டிக்கிட்டே இருக்காத நீ, நான் பேசுகிறதே கேட்காத, மைக்கும் கொடுக்க மாட்டீங்க, சேனல்னு சொல்லி ஆரம்பிச்சிடுறீங்க, கூப்பிட்டு வந்து நிப்பாட்டிடுறீங்க.
இல்லைங்க.
எப்படி நாங்கள் எதனா ஒரு ப்ராங்க் எதனா ஒரு ப்ராங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தோம்னா அப்புறம் வந்துட்டு ஒரு மைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சேனலில் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. நான் பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு போ
It's not and costly channel.
இந்த நாட்டை விட்டு போற தர வழி இல்லையா? பின்ன என்னடா?
நான் பிகேஆருக்கே பண்ணிடுறேங்கிறேன், அப்படியும் விட மாட்டேங்கிறாங்க. வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா இவங்க தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால தான் எப்பயுமே ரெண்டு இன்ட்ரோ கொடுத்துப்பேன். ஹலோ மிஸ்டர் பிகேஆர் சேனல்னு சொல்லுவேன், அடுத்து ஒரு சொல்லி வைப்பேன் ஹலோ அஞ்சலி பிரபாகர்னு சொல்லி. என்னை ஏன்டா இப்போ ட்ராக்கை மாற்றி விட்ட?
இல்ல மாமா, சரி வாங்க.
குழம்புனா விடிய விடிய குழம்பிக்கிட்டு இருப்பேன் மக்களே, அதை விடுங்க. தம்ப்நெயிலை பார்த்துட்டே வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஒரு தரமான சிறப்பான ஒரு சிறப்பான தரமான ஒரு சம்பவம் ஒன்று தான் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா கீழே போனால் கீழே வருவோம், மேலே வந்தால் மேலே வருவியாடா? மேலே தாவுனா மேலே வந்துடுவியோ?
இல்லைங்க.
டேய்
அ இல்ல.
அவக்காச்சல் பண்ணாதடா, அவக்காச்சல்.
டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
இந்த செருப்பை வச்சு தான் வந்து இன்றைக்கி நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். இந்த செருப்பை வந்து நான் எங்கேருந்து எடுத்தேன்னா, என்னோட நெய்பர்ஹுட் பக்கத்து வீட்டுக்காரரோட செருப்பு இது.
அத ஆட்டைய போட்டு வந்துட்டீங்களே, அவர் தேட மாட்டாரு.
இருடா,
அட பாவிகளா, உள்ள போய் தீபத்தை தொட்டு கும்பிட்டு வர்றதுக்குள்ள செருப்பு ஆட்டிய போட்டாங்களையா.
நெய்பர்ஹுட்டோட செருப்பை வந்து எடுத்தனால இந்த இது இவர் அவர் sponsor by co sponsor by neighbourhood செருப்பு அப்படின்னு சொல்லி நாங்கள் முன்னாடி ஒரு இது போட்டுடுறோம்.
சவுண்டா சொல்றீங்க மாமா.
அவரும் ஒன் ஆஃப் the sponsor நம்ம வீடியோவில் அப்படின்னு சொல்லி பெருமை தான் படுவார். என்னண்ணே?
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
சரி, அவர் இருக்கட்டும். இன்றைக்கி இந்த செருப்பு வச்சு தான் நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். என்ன ப்ராங்க் பண்ண போகிறேங்கிறது நம்ம ஏபி ஃபேமிலி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எஸ், நியூ இயர் அதுவுமா கோயிலுக்கு போவோம், நல்ல ஒரு வழி பிறக்கட்டும், ஒரு பாசிட்டிவ் திங்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு, பாசிட்டிவ் திங்காக இருக்கும்னு சொல்லிட்டு, ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் என் பொண்டாட்டி என் புள்ள மூணு பேரும் வந்து போனோம். போன இடத்துல என் செருப்பை சம்பவம் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க மக்களே.
விடுங்க தம்பி.
நான் அதுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுத்தே தீரணும்னு சொல்லிட்டு அந்த செருப்பை போய் திருடுவேன். அந்த அதே கோயிலில் நான் வேறு யாராச்சும் ஒருத்தரோட செருப்பை போய் திருடுவேன்னு சொல்லிட்டு நான் ரிவெஞ்ச் என் மனசுக்குள்ளே வச்சுருந்தேன்.
ஆக மொத்தம் திருடன் ஆக போகிறீங்க.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
இருடா.
ஆ
ஆனால் நம்ம ஏபி ஃபேமிலி அந்த வீடியோவுக்கு கீழே வந்து கமெண்ட்ல வந்து சொன்னாங்க, திருட்டு போனால் அது நல்ல விஷயம்னே, உங்களோட தரித்திரியெல்லாம் அதோடய போச்சு, உங்கள் கஷ்டமெல்லாம் அதோட போச்சு, நீங்கள் ஒரு பாசிட்டிவ் திங்காக நினச்சிக்கோங்க, அதான் உண்மைன்னு சொன்னீங்க. அதனால நான் என் மனசை தேத்திக்கிட்டேன்.
All is well, all is well.
மக்களே, ஆக்சுவலாக இவனையும் இந்த ப்ராங்க்கில் நான் இன்வால்வ் பண்ணி பண்ணலான்ட்டு இருந்தேன். ஆனால் போன ப்ராங்க் நீ வரமாட்டேன்னு சலிப்பாக சொல்ல, உன்னை சேர்க்க மாட்டேங்கிறேன் இதுக்கப்புறம், சரியா?
நான்லாம் வரைய மாட்டேன்.
உன்னை வந்து ஒரு ப்ராங்க்கில் சேர்த்து டீசெண்டாக வாடா ப்ராங்க் பண்ணுடானா, அந்த ப்ராங்க்கில் எந்த ப்ராங்க்லேயுமே நான் பண்ணதில் கீழே கமெண்ட் இவ்வளோ மோசமாக வந்தது இல்லைடா.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இவனை சேர்க்கவே சேர்க்காதீங்கன்னு சொல்லி அழுகுறாங்க எல்லாரும். அதனால் இவனை நான் சேர்க்கலை மக்களே. என்ன நடந்தாலும் அந்த ஹாலில் என்ன நடந்தாலும் நீ வந்து வெளியே வரக்கூடாது. அர்ஜுன் அழுதானா அர்ஜுனை தூக்கிட்டு தயவு செஞ்சு அப்படியே அங்கிட்டு வாக்கிங் போயிரு.
அப்போ ஒரு வேளை நான் உள்ளே இருக்கும்போது அவன் அழுதானா நான் வெளியே வரலாமா கூடாதா?
ஆ அப்போ வந்து தூக்கிட்டு போயிரு அவனை. தூக்கிட்டு போய் அவனை நீ உன்னோட கண்ட்ரோலில் வச்சுக்க.
ஆ அப்போ
இந்த ஏரியாவே அவன் கண்ட்ரோல்ல இருக்கலாம், ஆனா மாறி எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான்.
இந்த செருப்பு எடுத்துகிட்டு போய் நடு வீட்டில் வச்சு இந்த என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரில. எப்பயும் போல் ஆன் the வேல தான் வந்து பிக்கப் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நிறைய சிஸ்டர்ஸ்லாம் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் ஆன் the வேல போகிறேன் ஆன் the வேல போகிறேன்னு சொல்லிட்டு நிறையா உளறீங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்கன்னு சொன்னீங்க. நான் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறேம்மா. இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நடக்க போகிறது ஒரு வீடியோ இல்லை, சரித்திரம் சம்பவம்.
அப்புறம்
போகலாமா வீடியோக்குள்ளே? வாடா.
இல்லைங்க இருங்க, மலையை காட்டிக்கிறேன்.
இருடா, என்னடா பண்ற என்னடா பண்ற டேய் கட்டி போடலடா, வாடா. நானே ஓட்டிக்கிட்டு இருக்கேன், ஏன்டா இப்படி பண்ற? இதெல்லாம் எடிட்ல தூக்கிடு. ஆ அப்புறம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும். சூப்பர்மேன், நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, நம்ம அஞ்சலி பிரபாகரன் சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா, சேனலோட சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் ஊரில் இந்த சூப்பர்மேன் டிஷர்ட்டை போட்டு வெளியே ஜட்டியை போட்டு உள்ளே பேண்ட்டை போட்டு சுற்றுவீங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டு சூப்பர்மேனுங்கிறனால இந்த டிஷர்ட்டை மேலே போட்டு கீழே
கீழே ட்ரௌசர் மட்டும் போட்டு ஜட்டி மட்டும் போட மாட்டீங்க.
அதே பேயில போமா.
ஆனால் இருக்கு மாமா. ஆ ஆ ஓகே.
ஓகே
ஆ
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
குங்ஃபு பாண்டா டூ படம் பார்த்தீங்களா? எக்கா எக்கா
என்னடா துணி மடிக்க விட மாட்டியாடா?
தோசை
என்ன
தோசைக்கா சாப்பாடு என்ன தோசை தானே நைட்டு
ஏய், ஆறு மணிக்கெல்லாம் பசிச்சிருச்சு.
சுட்டு கொடுக்கா சாப்பிடுவாங்க.
கிச்சனுக்கு வந்தவன் எவன் லாஸ்டா?
கிச்சனுக்கு இந்த மாமாக்கா
எல்லாத்தையும் இறக்கி விட்டு போயிருக்கான்.
கேளுக்கா. அவன் நல்லா
எதனா வேணும்னா என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லியிருக்கேன்ல நான் தான்.
நான் சொன்னேன்க்கா அவங்ககிட்ட கேட்க சொல்லி.
ஏலே, நடு வீட்டுல என்ன செவுத்து செருப்பு போட்டு உட்காந்துட்டு இருக்க?
ஏய், அது எதுக்குப்பா எடுத்தப்ப கையில?
ஏன் என்னாச்சு?
ஏன்பா அதை எடுத்த கையில?
என்னாச்சு? எதுக்கு செருப்பு கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்க?
நான் எங்கப்பா நடு வீட்டுல வச்சேன்? அதோட நீ எதுக்குப்பா அதை கையில எடுத்த?
சரி போட்டேன்.
ஏன்பா கீழே போட்ட?
ஏன் என்னடா எடுத்தானா எடுத்தேன்ற கீழ?
சோ ஏன்பா இப்படி பண்ற?
என்னடா
கையில எடுத்துட்டு இப்ப நாளைக்கு எதுனா ஒண்ணு ஆச்சுன்னா எனக்கு என்ன?
என்னடா ஆச்சு? செருப்பு சரி, இது உன் செருப்பு கிடையாது, யார் செருப்பு இது?
என்னோட போகட்டும்னு இருந்தேன்ப்பா. அத நீ வாயா அங்கிட்டு வந்துறியா? நீ என்னோட போகட்டும்னு நினைச்சா நீ என்னடா நான் எதுக்கு பாப்பா கையில தொட்ட?
என்ன
தொட தெரியாம வந்து நான் பாத்துட்டு இருக்கேனா உட்காந்து?
இப்ப நீ ரொம்ப இங்க வந்து நடு வீட்டுல எப்படி கொண்டு வந்து வச்ச தொடாம?
காலில் போட்டு வந்தேன்.
காலைல போட்டு வீடு உள்ள வரைக்கும் வந்திருக்கேன் நடந்து.
அது இப்ப பிரச்சனை கிடையாது.
வீட்டுக்குள்ள செருப்பு போடலாமா முதல்ல?
அது இப்ப பிரச்சனை கிடையாது. நீ கையில தொட்டதுதான் இப்ப பிரச்சனை. கையை கழுவு போய் முதல்ல.
என்னடா ஆச்சு? ஏன்டா?
தப்பு பண்ணிட்ட நீ.
ஐயய்யே, ஏய், என்னடா ஆச்சு? என்ன செருப்புடா அது? ஆ?
தெரியலையே.
நீ தானடா வெளிய இருந்த?
ஆமா நான் தான் வந்தேன். தெரியலக்கா.
கோயிலுக்கு ட்ரௌசரோடயா போயிட்டு இருந்த? சரி, என்ன செருப்பு இதை சொல்லு.
நான் கோயிலுக்கு ட்ரௌசரோட எல்லாம் போல, நான் பேண்ட் போட்டு தான் போயிட்டு இருந்தேன். இப்ப வெளியே காய போட்டிருந்த ட்ரௌசரை போட்டு உட்காந்துருந்தேன்.
சரி, இது என்ன, எதுக்கு இது?
எப்பா இது தேவையில்லாத வேலை பார்த்துட்ட நீ. நான் தேவையில்லாத வேலை பார்த்து ஏய் இங்க பாரு, பிள்ளை வேற இருக்கு.
நடு வீட்டுல ஏன் வச்சிருக்க? ஏய், நான் வில்- புள்ள இருக்கனா எதுக்கு நடு வீட்டுல வச்சிருக்க?
நீ வேற. நானே தலைவலியில இருக்கேன். ஏன்டா அதை தொட்டோன் இருக்கு. தொட்ட நீ கெட்ட, அவ்வளவுதான்.
நீ என்னன்னு சொல்லியும் தொலைக்க மாட்டேங்கிற. நடு வீட்டுல வச்சுட்டு புள்ள வந்து கைய வச்சதுன்னா என்ன பண்ணுவ?
எப்பா எப்பா இருப்பா இருப்பா, சொன்னா கேளுப்பா, தப்பு பண்ணாதப்பா.
என்ன என்ன புள்ள வச்சது கை வச்சதுன்னா என்ன பண்ணுவ?
சரி நீ எடுத்து வெளியே வச்சிரு போ. எடுத்து வெளியே வச்சுட்டு வா, நான் சொல்றேன் போ. வெளியே வச்சுட்டு வா.
என்ன செருப்பு இது சொல்லு.
பார்த்து பார்த்து கையில தொட்டுறாத போ, எடுத்துட்டு வா. அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு போனோம்ல கோயிலுக்கு, ஞாபகம் இல்லையா என்ன நடந்துச்சுன்னு?
அட பாவி, சொன்ன மாதிரி தூக்கிட்டு வந்துட்டியாடா செருப்ப?
ஆமாப்பா.
ஏய், உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? இது வந்து செருப்பை வந்து தொலைச்சாதான் நல்லது, தூக்கிட்டு வந்தா நல்லது கிடையாது.
ஆமாப்பா, அது தெரியாம தான்ப்பா தூக்கிட்டேன். என்னப்பா பண்ண சொல்றப்ப?
எதுக்கு தூக்கிட்டு வந்தா நடு வீட்டுல வர வச்சிருக்க?
எப்பா நடு வீட்டில் நான் இங்கே பாரு, உனக்கு என்ன தெரியுமா, நான் தூக்கலான்ட்டு தான் போனேன்.
என்னாச்சு?
அப்புறமா எனக்கு மனசு இல்லை, சரி வேணாம் தூக்க வேணாம், ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நமக்கு எவ்வளோ வலிச்சிச்சு அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் வலிக்கும்.
ஏய், வலிக்கும் கிளிக்கும்லாம் பேசாத. எதுக்கு நடு வீட்டுக்கு அந்த செருப்பு வந்துச்சுன்னு தான் கேக்குறேன்.
மீச டென்ஷன் ஆகுது.
நடு வீட்டில் எப்பா இவனுங்க
ஏய், நீ கூட தான்டா போன.
ஆ ஆ இல்லை.
அவன் எங்க கூட இருந்தான், நான் வேணான்ட்டேன். நான் பாட்டு நான் தனியாக தான் போனேன்.
அவன் எதுக்கு நடு வீட்டுல?
ஏய்
என்னையா
மாமா எதுவும் கேட்கக்கூடாதுன்றான், பாத்துக்கங்க.
சரி, என்ன ஆச்சு? யாரு?
நீ கம்முன்னுறா, நீ வேற, எனக்கு சும்மாவே டென்ஷன் ஆகுது எனக்கு.
நீ அப்பான்னு கூப்பிடுறான் போன.
அப்பா ஒன்றும் இல்லைப்பா, நீ சொன்னா திட்டுவ, அதுதான் உங்கள்கிட்ட சொல்லாம.
ஏய், அப்பா அப்பான்னு கூப்பிடுறான்டா அவன்.
என்னப்பா இங்கே வாப்பா, என்னப்பா என்னப்பா அப்பா அப்பாங்கிறாரு. என்னம்மா அதை கொடுமா, அது வேணாம்மா, சென்ட் அது.
என்னாச்சு சொல்லு சொல்லு.
என்னாச்சுன்னு சொல்லுவேன், ஆனால் நீ திட்டுவ, எதுக்கு தேவையில்லாத வேலை.
திட்ட மாட்டேன் சொல்லு.
என்னோட போகட்டுன்னு பார்த்தேன், நீ வேற தேவையில்லாமல் கையை வச்சுட்டு இப்போ எனக்கு சிரிப்பு தான் வருது உன்னோட. போ. ஒன்றும் இல்லைப்பா, அந்த கோயிலில் வந்துட்டு ஃப்ரண்ட் சைடில் வந்து போ போனால் செருப்புலாம் உள்ளே தான் கழட்டி போடுவாங்க. நான் அன்றைக்கி நம்ம பேக் சைடில் போனதுனால பின்னாடி கழட்டி போட்டு போனோம். ஒருத்தன் ஆட்டையை போட்டு போயிட்டான். சரியா? என் மனசில் அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு, என்னடா அது நியூ இயர் எதுவுமா வந்துட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க ஒரு மாதிரி. ஆமையா உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போனேன். அதே இடம், ஒரு மரத்துக்கு கீழே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தாப்புல. சரியா? ஆள் பார்க்க அகோரி மாதிரி இருந்தாப்புல. அகோரி லைக் எப்படி சொல்கிறது, நிறையா முடியெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் ஒரு மாதிரி இருந்தாருப்பா, சூனியக்காரர் மாதிரி இருந்தாருப்பா தம்பி. நானும் குறுகுறுன்னு நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். பார்த்தாப்புல, பார்த்துக்கிட்டே இருந்தார் அவரும் ஒரு மாதிரி.
ம் ம்
அப்புறம் போயிட்டாப்புல. போன உடனே நான் வெளியே வந்து அந்த இடத்துல தானே எடுக்கணும் செருப்பை.
ம்
யதார்த்தமாக எடுத்தேன்ப்பா தம்பி. ஒரு செ
எதுக்கு எடுக்கணும்? யாரு சொல்ல சொன்னா இந்த மாதிரி உனக்கு செருப்பு கோவில செருப்பு திருட சொல்லி?
ஏய் கோயிலில் செருப்பு திருடுறது வந்து பாரம்பரிய தொழில் கிடையாது எனக்கு.
அப்புறம் எதுக்கு நடு
என்னோட செருப்பு காணாம போச்சுன்னு சொல்லிட்டு நான் போய் எடுக்கிறதுக்கு தான் போனேன்.
உன் செருப்பு எடுக்கிறதுக்கு போனியா?
புரியுதா? என் செருப்பே இருந்துச்சுன்னா அந்த நாள் தான் போனேன். கரெக்டாக பிடிச்ச பாரு.
சரி, அப்புறம் எதுக்கு இன்னொருத்தன் செருப்பு தூக்கிட்டு வந்த?
எப்ப என் செருப்பு இல்லை, அதனால இன்னொருத்தன் செருப்பு தூக்குனேன்பா.
ஏன் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணக்கூடாது பைத்தியம்.
ஒரு செருப்பு
இங்க பாரு, நம்மளோட செருப்பு தொலைஞ்சு போச்சுன்னா நம்மளோட கஷ்டம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம். நீ வந்து இந்த மாதிரி செருப்பு திருடிட்டு வந்தீங்கன்னா அவனுக்கு என்ன நேரமோ என்ன காலமோ எதுவுமே சொல்ல முடியாது.
கஷ்டம்லாம் போச்சுன்னு சொல்றீங்க, கஷ்டம்லாம் போயிருங்கிறீங்க. இருக்கிற இஎம்ஐ அப்படியே தான் இருக்குது, எதுவுமே குறையலை. அது அப்புறம் எப்படி கஷ்டம் போச்சுன்னு சொல்லுவீங்க? எனக்கு புரியலை.
மனசுல ஒரு நிம்மதி இருக்குல்ல.
மனசுல நிம்மதி எங்கப்பா இருக்கு? குமுறல் தான் இருக்கு என் செருப்பு போச்சேன்ட்டு.
ஏய், செருப்பு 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 செருப்புன்னு இருக்காது எருமை. எதுக்குடா இன்னொருத்தன் செருப்பு தூக்கிட்டு வந்த? அதுவும் நடு வீட்டுல எதுக்குடா வச்சிருக்க?
எப்பா அதை கேளுப்பா, இன்னொருத்தன் செருப்பு எடுத்துட்டு வந்திருந்தா கூட பரவாயில்ல. நான் போட்டதே அந்த அகோரி அவரோட செருப்பு தான். ஆள் ஒரு மாதிரி சூனியக்காரர் மாதிரி இருக்கிறாப்புல.
அவங்க
ஒரு மாதிரி அகோரி இல்லப்பா, நான் லைக் அந்த மாதிரி சொல்றேன்ப்பா.
அகோரிங்கெல்லாம் செருப்பே போட மாட்டாங்க.
அவ அந்த அவங்க கிடையாதுப்பா. அது ஒரு மாதிரி இருந்தாப்புலப்பா. அவரு ஒரு மாதிரி இந்த வெத்தலையில மை போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல.
அப்புறம் ஏன்டா அவன் செருப்பு தூக்கிட்டு வந்த?
அட கடவுளே, அதைத்தானே சொல்றேன், தெரியாதனமா தூக்கிட்டு வந்துட்டேன். அது ஒரு செருப்பு எடுக்கும் போது வந்துட்டான் அந்த ஆளு அங்கிருந்து. நான் யதார்த்தமா ஓடி வந்தேன், பார்த்தா அந்த ஆள் செருப்பு காணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருக்கிறான். அவனுக்குள்ள இருக்கிற எல்லாம் கூட்டம் கூடி எங்க எங்கன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் காருக்குள்ள உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நீட்டா நான் பாட்டுக்கு வீடியோ பாக்குற மாதிரி பார்த்துக்கிட்டு அங்க எட்டி எட்டி பாக்குறேன். அங்க ஒரு பிரளயமே போகுது என் செருப்பை காணும்ட்டு.
நீ எப்படி இப்படி அல்பத்தனமான வேலையை பண்ணிருக்க?
எப்ப எனக்கு என்னப்பா தெரியும் அவர் இந்த மாதிரி பாட்டா செருப்புலாம் போடுவாருன்ட்டு.
சோ கடவுளே, சாவடிக்கிறியேடா, ஏன்டா இப்படி பண்ணி தொலைக்கிற?
ஏய் அர்ஜுனே வாயா, உன்னோட இதா போச்சியா.
அர்ஜுனே,
இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த ஒரு செருப்பு காணோம்னு சொல்லிட்டு அந்த ஆள் எதனா சூனி எங்கனியா வச்சானா, ஒரு செருப்பு இங்க இருக்கு, இன்னொரு செருப்பு அவர்கிட்ட இருக்கு.
ஏன் பாப்பா பாரு,
எதனா சூனியம் வச்சானா என்ன ஆகுதுன்னு சொல்லி நாய் குலைக்குது. ஆமாப்பா சகுனம்.
வாடா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
என்னத்த சொல் சொல்லி தொலை, என்ன பண்றது இப்ப?
நான் சொல்லவா வேணாமா? சொன்னா சத்தியம் பண்ணு, கோவப்படக்கூடாது, அசிங்கமா திட்டக்கூடாது, சரியா?
சத்தியமா போட மாட்டேன்.
சண்டை போடக்கூடாது.
ஆ
அழிக்காத, அழிச்சேன்னா இதாயிரும். ஆ கிள்ளி விட்டேன், மேலே போயிடுச்சு சத்தியம்.
நான் இடது கையில சத்தியம் பண்ணேன்.
சரி அப்போ வலது கையில்.
போடா வெண்ண சொல்லி தொலை, சின்ன பிள்ளை மாதிரி பண்ணிட்டு இருக்காரு.
சரி நான் சொல்லலை, வேணாம் பாய்.
ஏ சொல்லுடா, என்னை ஏன்டா சாவடிக்கிற? ஒரு பக்கம் இவன் என்னடா காலையில இருந்து என்ன வச்சு செய்யறான், நீ என்னடா ஒரு செருப்பு தூக்கிட்டு வந்து என்ன சாவடிக்கிற.
சரி இரு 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 இரு.
இப்பதான் சனி பயிற்சி அந்த பயிற்சி இந்த பயிற்சின்னு சொல்லிட்டு நாலு நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள போயிட்டு எவனோட செருப்பையும் தூக்கிட்டு வந்துட்டு
எப்பா சனி பெயர்ச்சி கொண்டாட்டம்லாம் எப்பயோ முடிஞ்சிருச்சு.
கொண்டாட்டமா?
ஆமாம், சனி பெயர்ச்சி கொண்டாட்டம் தானே.
ஏலே நீ போனது வந்து கொண்டாட்டம். யோ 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 என்னைய சாவடிக்கிற.
சனி பெயர்ச்சி கொண்டாட்டம். தமிழா தமிழா வா தமிழா வா.
ஆ நீ போனது சோடா. சனி பெயர்ச்சி முடிஞ்சு இப்பதான் நேரம் ஏதோ நல்லா இருக்கு.
ம்
இத்தனை நாளா செருப்படிப்பட்டவனுக்கெல்லாம் இப்பதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
சரி விடுப்பா. அங்க சுத்தி இங்க சுத்தி செருப்புக்கே வர நீங்க.
ஆமா பின்ன எதுக்கு எங்க?
சரி நான் சொல்லிடுறேன் இரு. செருப்பை எடுக்கலான்ட்டு தான் போனேன், திருடலான்ட்டு தான் போனேன்.
ஆ ஆ
சரியா? திருடலான்ட்டு போனேன், மாட்டிக்கிட்டேன். அவன் அங்கேருந்து ஆஹா இல்லை இல்லை அங்கேருந்து வந்துட்டாரு அவர்.
ஆ கேட்டு போய் வாங்கிட்டு வந்துட்டியா? ஆ
அந்த சூனியக்காரக்காரரோட செருப்புன்னு தெரியாம நான் தூக்கிட்டு வந்துட்டேன்ப்பா.
சூனிய காலக்கிறவரா?
அவர் அப்படிதான்ப்பா இருந்தாரு. கையில வெத்தலை மையி, அப்புறம் மேலே ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருந்தாரு. அந்த கருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி இருப்பாங்க தெரியுமா? அந்த பழைய மாயா மச்சிந்திரா நாடகம் பார்த்திருக்கியா? அதுல ஒரு இவர் ஒரு சக்திமான் பார்த்திருக்கியா? சக்திமான்ல வருவாப்புல இவர், இருள் நீடிக்கட்டும் அப்படின்ட்டு ஒருத்தர் வருவார். பார்த்துருக்க? நீ பார்த்துருக்க மாட்டியா? அவர் மாதிரி இருந்தாரு.
இங்க பாரு, உனக்கு அறிவுன்னு ஒண்ணு இருக்கா இல்ல அறிவே இல்லையா?
ஐயையோ, நான் சொல்றத முழுசா கேளு சாமி.
பிறக்கும் பிறக்கும் போதே விட்டுட்டு வந்துட்டியா?
முதல்ல மறந்துதான் வச்சுட்டு வந்துட்டேன்.
மறந்து திறந்து வச்சுட்டு வந்துட்டியா நீங்களே? அறிவ அறிவ
ஒரு ஒரு செருப்பை எடுத்தேன், ஒரு செருப்பை விட்டுட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு.
சரி
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, அந்த ஆள் பார்க்கறதுக்கு மந்திரவாதி கிழவன் மாதிரி இருந்தான். இப்போ நான் அந்த ஒரு செருப்பை எடுத்துட்டு வந்து நான் அவன் என்னை பார்க்கல, நான் தான் எடுத்தேன்னு தெரியாது. ஆனால் ஒருவேளை அவன்கிட்ட இன்னொரு செருப்பு இருக்கு. ஒரு ஜோடி செருப்புல ஒரு செருப்பு என்கிட்ட இருக்கு, இன்னொரு செருப்பு அவன்கிட்ட இருக்கு. அப்போ அந்த செருப்பு மூலயமா எதனா சூனியம் கிணியம் வச்சு இந்த செருப்பு மூலயமா நமக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, நான்
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா.
இப்போ நீ தேவையில்லாம கையை வச்சுட்டா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா.
மஞ்சள் தண்ணி எடுத்து வந்து தெளிக்கிறேன். ஏன் என்ன உயிரை வாங்குறதுக்குனே வந்து வாச்சிருக்குது.
இருப்பா விடிய.
எங்க இருந்தாச்சும் என்னத்தையாவது பொறுக்கிட்டு வந்து.
என்னையா அது? நான் என்னையா தப்பு பண்ணேன்? எப்பா என் செருப்பை எடுத்துட்டானுங்கப்பா, நான் அதனால இன்னொருத்தன் செருப்பை எடுத்தேன்ப்பா. இதுல என்னப்பா தப்பு இருக்கு?
என்னது என்னது?
என் செருப்பை ஒருத்தன் எடுத்துட்டான், அதனால நான் இன்னொருத்தரோட செருப்பை எடுத்துட்டேன். இதுல என்னப்பா தப்பு இருக்கு?
நான் உனக்கு புரியுதா இல்லையா? ஒரு செருப்பு தானடா காணாம போச்சு. அந்த செருப்புக்கு ஏன்டா இவ்வளவு பெரிய இது பண்ணிட்டு இருக்க? அது என்னடா மிஞ்சி மிஞ்சி போன, அதுவும் ஃப்ரீயா வந்த செருப்பு தானடா.
ஏய் ஃப்ரீயாலாம் பேசாத. என்கிட்ட அதுக்கும் சேர்த்து காசு வாங்கிட்டு தான் அவன் என் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. அன்னைக்கே சொல்லிட்டேன், அது ஒரு அது ஒரு பிஸ்னஸ்.
கண்ட இந்த பாரு, உனக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் சொல்லிட்டேன். கண்டதையும் வீட்டுக்குள்ள, அதுவும் வெளியவே வச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு உள்ள வரைக்கும் தூக்கிட்டு வந்த?
உள்ள வந்துருச்சுப்பா, என்னப்பா பண்றது? நான் அதனால தான்ப்பா எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுப்பா. அது எப்படி உள்ளே வந்துச்சுன்னே தெரில. அது வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு மாதிரி பித்த பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கு.
பின்ன பிடிக்காம என்ன பண்ணும்?
நான் என்ன பண்ணுறேன்னு.
அந்த ஆள் யாருன்னே தெரியலங்கிற செருப்பு, இன்னொருத்தர் செருப்பு தூக்கிட்டு வந்தா அவங்களுக்கு என்ன நேரம் இருக்கு, அவங்களுக்கு என்ன இது இருக்கு, அது வந்து நமக்கு வந்து தாக்கும்னு சொல்லுவாங்க.
ஏ ஆமாப்பா. ஏய் நமக்கு எனக்கு எப்படியோ ஃபீல் ஆகுதுப்பா அது.
ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, எப்பவுமே அடுத்தவங்க செருப்பு, அடுத்தவங்களோட ட்ரெஸ் இதெல்லாம் வந்து போடக்கூடாது.
இல்லை எனக்கு அதை எடுத்ததுலேருந்தே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, அது எதுக்கு நான் உள்ள தூக்கிட்டு இருந்துச்சுன்னு எனக்கே தெரில. இவன் எதனமோ கேட்டுக்கிட்டு இருந்தான் என்கிட்ட, மாமா மாமாங்கிறான், அதெல்லாம் ஏற மாட்டேங்குது. எங்கேயாவது போகலாமா கோயிலுக்கு?
இந்த நேரத்துக்கு
இல்லை அதை நீ போய் வச்சிருப்பா தயவு செஞ்சு எடுத்த இடத்துலயே.
நான் எப்படிடா வைக்க முடியும்? என்ன தொடாதன்ற பிள்ளைக்கு
இல்லைப்பா அதை நீ தப்புப்பா, நான் போனேன்னா மாட்டிப்பேன், நீ போய் வச்சுட்டு வந்துரு. தூக்கி போட்டு வந்துருமா இல்லைனா போகிற வழியில அப்படியே. ஆ
நீ ஏன்னா நீ ஏன்னா இப்படி என்னைய சாவடிக்கிற தெரியலையே.
நீ ஏன்பா ஒரு மாதிரி வச்சிருக்கிற மூஞ்ச?
தேவையில்லாத வேலைலாம் ஏன் பாக்குற நீ? என்ன ஆச்சு உனக்கு? நல்லா தான் இருக்கியா? இல்ல பேய் பிசாசு எதனா புடிச்சிருக்கா?
நல்லாதான் அந்த செருப்பு.
எங்க போன நேத்து நைட்? எங்க உனக்கு ஷூட்டு?
நேற்று நைட் எனக்கு குத்தம்பாக்கத்தில் ஷூட்டுப்பா.
நைட்ல எங்கேயாச்சும் இறங்குனியா? நீ காலையில இருந்து சரியில்லை, ஒரு மாதிரியாவே இருக்க, டயர்டாவே இருக்க.
நைட்டு ஆ நைட்டு இறங்கலப்பா, இறக்குனேன்.
என்ன இறக்குன?
உச்சா ஆமா, அவசரமா வந்துருச்சு, நடு ரோட்லயே இறக்கிட்டேன்.
ஏச்சி அந்த இது இப்ப
நீ பாரு, இந்த செருப்பு திருடுறதுக்கு எதனா பலன் இருக்கான்னு.
இதெல்லாம் யூடியூப்ல செருப்பு திருடுறதுக்கு என்ன பள்ளியா விழுந்துச்சு? செருப்பு திருடிட்டு வந்துட்டு, திருட்டு போனாதான் அதுக்கு பலன் இருக்கு.
பள்ளி விழுகிறதுக்கு பலன் இருக்குங்கிற, அப்புறம் செருப்பு திருடுறதுக்கு பலன் இருக்காதா?
திருடுறதுக்கெல்லாம் நீ திமிரு பிடிச்ச திருடுறதுக்கெல்லாம் யாரா பலன் எழுதுவா?
இப்ப தெரியாம திருடினேன்ப்பா, திருமுறு பிடிச்சலாம் இது பண்ணலப்பா. நான் இதே வேலையாவா பரம்பரை தொழிலாவா சுத்திக்கிட்டு இருக்கேன். இதே எனக்கு
ஈ பைத்தியம், இவ்வளவு நேரம் சீரியஸா பேசிட்டு இப்ப லூஸ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க.
அதுதான் சொல்றேன்ல, எனக்கு ஏதோ பண்ணுது, நான் ஏதோ சித்த பிரம்மம் பிடிச்ச மாதிரி இருக்கிறேன்.
கண்ட கருமத்திலயும் போய் கையை வச்சுன்னா இப்படித்தான். அதுவும் நடு வீட்டுல கொண்டு வந்து வச்சு பாத்துட்டு இருந்த பத்தியா? அங்க நிக்கிற நீ.
ஆ நான் எங்கப்பா நின்னேன்? நான் உட்காந்து தான் இருந்தேன். நீ தேவையில்லாம அதை தொட்டு எடுத்து கையில வச்சு இப்போ எனக்கு என்னன்னா காலையிலக்குள்ள உனக்கு எதுனா ஆயிருமோன்னு தான் பயமா இருக்கு.
எனக்கு என்ன ஒண்ணு ஆகுது? நான் என்ன பண்ணேன்?
நான் சொல்ல சொல்ல கேட்காம கையை வச்சு அதுல
நான் தான் கையை எடுத்து கழுவிட்டேன்ல.
இல்ல, எனக்கு என்னன்னா எனக்கு பயமா இருக்கு.
ஓ, நான் இன்னும் என்னென்னலாம் படணுமோ எனக்கு தெரியல பிரபாகரா. என்னைய போட்டு சாவடிக்கிறீங்கடா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
காலையில வரைக்கும் உனக்கு எதுவும் ஆகாம இருக்கணும்ப்பா. ஏன்னா எனக்கு எதுனா ஆனா கூட நான் தாங்கிப்பேன். உனக்கு எதுனா ஆனா யாருப்பா என்னப்பா
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தெரியாத மாதிரி நடிக்கிறியா? இவனுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. நான் எப்படி இப்படி ஆனேன்னு தெரில. அந்த செருப்புல ஏதோ ஒரு மாயாஜாலம் இருக்கு, அது மட்டும் உண்மை. நீ தெரியாத்தனமா கை வச்சது தப்பு. என்னைய கேட்காம எந்த முடிவும் எடுக்காத, சரியா? ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும்னா என்னை கேட்டு எடுக்கணும்.
அப்படியா? ம் சரி எடுக்கிறோம்.
ஒரு செருப்பையே இப்படி முடிவு, செருப்பையே வந்து என்னை கேட்காம எடுக்கிற வீட்டோட முடிவுல
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
ஏண்டா? ஏய் என்னடா அது?
என்னது? ஏய் அந்த செருப்பு ராலியாக்கா. ஏய்
ஏய் வாடா, ஏய் நீ தான்டா ஐடியா கொடுத்த.
டேய் என்ன ஏய்
நானா? ஏ நான் எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லக்கா.
ஏய் செருப்பு தூக்கி
ஏ சத்தியமா. ஏ
ஏன்டா நீ ஏய் ஆகாத வேலை பார்த்துட்டு இருக்க அர்ஜுன. அர்ஜுன
அதுக்குதான் என் புள்ள அங்கிட்டு போய்கிட்டே இருந்துச்சா?
குத்தி புடிய மத்துக்க. எதுக்கு நீ இப்ப போன் எடுத்துட்டு வந்த? ஏய் இவன் யாருப்பா?
அது அதை எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்துட்டான்.
இவன் எதுக்கு போன் எடுத்துட்டு வரான்?
அந்த மாதிரி பாரு.
மக்களே இது தப்பா இருக்கு மக்களே. அதனால நான் இதோட விளைவு இது ஆ
நான் கூட எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாவே இருந்துச்சு. இது ஒரு மாதிரி என்னமோ ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருந்தது. ஆக்சுவலா காலையில இருந்தே அவன் டயர்டா தான் இருந்தான். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணோன்னே நம்பிட்டேன். இதுல இதுல நான் கோவிலுக்கு போயிட்டு இருந்தது எனக்கு டவுட்டா இருந்துச்சு மக்களே, ட்ரௌசர் போட்டு எப்படி கோயிலுக்கு போகும்னு.
எது எப்படியோ, ஏய் கீழே ஏன்டா போற? எது எப்படியோ மக்களே, நான் வந்து சிறப்பா ஒரு பிராங்க் பண்ணிட்டேன். எனக்கு அது போதும்பா, ஆளை விடுங்க. ஏய் நீ பிராங்க் ஆனல, ஏய் நீ பிராங்க் ஆனல, நீ பிராங்க் ஆனல, சனி பெயர்ச்சி கொண்டாட்டம்.
கொண்டாட்டமா
எனக்கு அதுலேயே சிரிப்பு வந்துருச்சு மக்களே. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இந்த குட்டி இருக்கான் பார்த்தீங்களா அர்ஜுனு, இவனை வச்சுக்கிட்டு பிராங்க்லாம் பண்ண முடியாது மக்களே. நம்ம மூச்சு வாங்க வச்சிருவானுங்க.
என் புள்ள ஆரம்பத்துல இருந்தே அந்த இன்வெர்டர்
மூச்சு முதுகெலும்புலேயே மூச்சு விளாண்டும்புலேயே குத்துறாங்க. என்ன பொழப்பு அது?
ஆர ஆரம்பத்திலேயே இன்வெர்டர் கிட்ட கிட்ட போனா அவங்க தான் வச்சுட்டு இருந்திருக்கானுங்க போல போனை. அதனாலதான் என் புள்ள போயிருக்கு.
நீ ஏய் என்ன என்ன எதுக்கு கை காட்டுற நீ?
அவன் தான் வச்சானா? நீ தான் வச்சியாம்ல?
நான் வைக்கல, அவன் தான் வச்சான்.
நீ தான் வச்சியான்?
நான் இல்லை, அவன் தான்.
மாமா தான்க்கா, மாமா தான். எனக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை.
ஏய் எப்படியோ பிராங்க் ஆனல.
ஆயிட்டேன்.
ஆ மக்களே, அந்த அது என்னது செருப்பு, மந்திரவாதி தாத்தாவோட செருப்புன்னு மூஞ்சி போன போக்கு இருக்கு பாத்தீங்களா?
அவங்கக்கிட்ட வந்து இது கொடுத்துட்டு தான் வரேன், லிங்க் கொடுத்துட்டு வரேன். பக்கத்து வீட்டுக்காரங்க செருப்பு, நீ பாட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்க, செருப்பு திருட நினைக்க மாட்டாங்கன்னா, அவர் அந்நேரம் பார்த்து வந்து அந்த செருப்பை தேடி இருந்தாருன்னா என் நிலமை என்ன ஆகுறது? இவெல்லாம் வந்துட்டு வச்சுக்கிட்டு ப்ராங்க் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து வீட்டில் செருப்படி தான் வாங்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம்
அஞ்சலியை பிராங்க் பண்ணா ஏபி ஃபேமிலிக்கு பிடிக்காது.
ஆ யார் சொன்னா யார் சொன்னா அப்படின்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
ஆமா.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
ஏய் டாட்டாவா?
டாட்டாவா? டாட்டா. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்டு டாட்டா சொல்லிடுங்க. டாட்டா பாய் பாய் மக்களே, பாய் மக்களே.
பாய் பாய்.
ஆ எப்படி சொல்ல?
ஆ B B B B bye bye.
ஆ பிபினா பாய் பாய் தான் பிபியா?
ஆமா. ஏய் பாய் பாய்.
அதுக்கு தான்டா மூணு தடவை சொன்னேன் உனக்காண்டி.
ஆ
நீ சொல்லிடுறியா? நீயே சொல்லிடு. பாய் பாய் சொல்லிடு, டாட்டா சொல்லிடு, டாட்டா.
பாய் பாய் சொல்லிடு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க.
ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.
டாடா.